ஒரு நாள் லியா என்ற ஒரு 5 வயது சிறுமி இருந்தாள். அவள் மிக ஆர்வமுள்ள குழந்தை. ஒரு நாள் அவள் தனது சிறிய நாயுடன் காட்டுக்குள் நடந்து போனாள். அந்த காடு மிகவும் அழகாக இருந்தது. பச்சை மரங்கள், மலர்கள், பட்டாம்பூச்சிகள் எல்லாம் நிறைந்திருந்தது. லியா அதை பார்த்து ஆச்சரியமாக சிரித்தாள். அப்பொழுது ஒரு அதிசயம் நடந்தது. அந்த காட்டில் இருந்த பறவைகள் பேச ஆரம்பித்தன. அவை சொன்னது, "வணக்கம் லியா, நாங்கள் உன்னிடம் ஒரு உதவி கேட்க வருகிறோம்." லியா அதிசயத்துடன் கேட்டாள், "உதவி? என்ன உதவி?"
Edison.
அப்பொழுது டோபி என்ற பெரிய நல்ல மனம் கொண்ட கரடி வந்தான. அவன் மெதுவாக சொன்னான், "லியா, இந்த காடு மாயம் கொண்டது. ஆனால் அதன் மந்திரம் மறைந்து விட்டது. அதை மீண்டும் கொண்டு வர யாரோ ஒருவர் வேண்டும். நீ உதவுவாயா?" லியா உடனே மகிழ்ச்சியாக சொன்னாள், "ஆம், நான் உதவுவேன்." அப்படி அவர்கள் ஒரு பெரிய மாய பயணத்தை தொடங்கினர். குருவிகள் கிளைகளில் இருந்து வழிகாட்டின. அணில்கள் வேகமாக பழங்களையும் கற்களையும் எடுத்துச் சென்று பாதையை துடைத்தன. குயில்கள் இனிமையான பாடல்களை பாடி மரங்களின் கிளைகளை நகர்த்தின. டோபி கரடி பெரிய கல்லை தள்ளி வழியை திறந்தான். பின்னர் அவர்கள் காட்டு இருண்ட பகுதியை அடைந்தார்கள். அங்கே கொஞ்சம் பயமாக இருந்தது. லியா தன்னுடைய நாயை இறுக்கமாக பிடித்து தைரியமாக நடந்தாள். அவள் மனதில் நினைத்தாள், "நான் இதை முடிக்க வேண்டும்." அப்பொழுது ஒரு பெரிய பாறையின் பின்னால் ஒளிரும் ஒளி தெரிந்தது. லியா அதை நோக்கி போனாள். அங்கே ஒரு அழகான பொன்னிற ஜூடை இருந்தது. அவள் அதை கையில் எடுத்தவுடன் மாயம் நடந்தது. முழு காடு ஒளிர்ந்தது. மரங்கள் ஆடின, பறவைகள் பாடின, விலங்குகள் குதித்தன. காடு மீண்டும் உயிரோடு பாட ஆரம்பித்தது. டோபி சிரித்தான். "நன்றி லியா, நீ எங்கள் காட்டை மீண்டும் உயிர்ப்பித்தாய்" என்று. லியா மகிழ்ச்சியாக எல்லா விலங்குகளையும் கட்டிப்பிடித்தாள். மாலை வந்தது. லியா தனது நாயுடன் வீடு திரும்பினாள். அவள் மனதில் நினைத்தாள், ஒற்றுமையாக இருந்தால் எதையும் செய்யலாம். வா.